வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பிஜ்னோர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். இன்னைக்கு ஆண்கள் தான் வந்து அந்த மாதிரி செய்வதாக கேள்விப்பட்டிருக்கோம். தண்ணி அடிப்பது, மது அருந்துவது, மனைவியை துன்புறுத்துவது, மற்றபடி வந்து கொடுமைப்படுத்துவது, அடிப்பது, உதைப்பது. ஆனா இங்க அப்படி இல்லை, நேர் மாற்றம். இது மாதிரி நிறைய பெண்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பல ஆண்கள் அதை வந்து வெளியே சொன்னா வெட்கக்கேடு, கேவலம், தன்னுடைய ஆண்மைக்கு இழுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஆண்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில மறைத்து அப்படியே போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா போதை பழக்கத்தின் அடிமை. மற்றபடி வந்து சில பெண்கள் பார்த்தீங்கன்னா சைக்கோவாக இருக்கிறாங்க. நம்ம சைக்கோவாக பிறக்கக்கூடிய பல பெண்களும் இருக்கிறாங்க. அந்த பெண்கள்லாம் வந்து நீங்க கரெக்டாக திருத்தவே முடியாது. இன்னும் பல பெண்கள் இருக்கிறாங்க. ஆமா, நான் ஸ்டாப்பாவே பேசுவாங்க. அந்த மாதிரி பெண்கள்கிட்ட நீங்க பேசவே முடியாது. அவ ஒரு பேசுனான்னா நம்ம ஒரு விளக்கம் சொன்னோம்னா அதுக்கு ஒரு கேள்வி, அப்புறம் நம்ம ஒரு விளக்கம், கேள்வி கேள்வி கேள்வினே போய் இருக்கிற உயிரை எடுத்து நாஸ்தி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பல பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு வகையான சைக்கோ. இது ஒரு வகையான சைக்கோவான ஒரு பெண். ஆமா, அதாவது வந்து ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்ணோட பேர் வந்து மெஹர் ஜஹான், ஒரு இஸ்லாமிய பெண். கணவன் பேர் வந்து மேனான் ஜைடி அப்படிங்கிற ஒரு பையன். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணோன்னே கொஞ்ச நாள் ஒழுங்கா வாழ்றாங்க. அப்புறம் அந்த பொண்ணு சொல்றா, மெஹர் ஜஹான், நம்ம தனி குடித்தனமாக போய்விடலாம்னு சொல்லி போட்டு சொல்றான். இவர் வந்து புருஷங்காரன் மேனான் ஜைடி அப்படிங்கிற வந்து வேறு விதமா, சரி நல்ல விஷயம்தான், ஏதோ சில விஷயங்கள். ஏன்னா இந்த பொண்ணை வந்து பல இப்படிப்பட்ட வந்து பல விஷயங்களை இவ்வளோ ஒரு டிசைன் பண்ணி மற்றபடி ஏதோ ஒரு பண்ணி கிண்ணி குடும்பத்தை கெடுத்து நாசம் பண்ணக்கூடியவர்கள். இந்த மாதிரி பல பெண்கள் இருக்கிறாங்க. பார்த்துருக்கிறான். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சிருப்பா போல இருக்கு. சரி தனி குடுத்தனம் போய் வாழலாம்னு சொல்லி போட்டு அவரும் அந்த பையனும் ஒத்துக்கிட்டான். மேனான் ஜைடியும் மெஹர் ஜஹானுங்கிற அவன் தனி குடுத்தனம் போனவுடனே ஸ்டார்ட் ஆகிட்டேன். ஆமா, அப்பதான் தெரியுது அவருடைய உண்மையான சொரூபம். கூட்டு குடுத்தனமா இருக்கிறப்ப மாமியார் இருப்பாங்க, மாமியார் மாமனார் இருப்பாங்க, மற்றபடி வந்து நாத்தனார் கொழுந்தனார் எல்லாம் இருப்பாங்க. தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறத காட்ட முடியாது, தன்னுடைய சைக்கோத்தனத்தை வந்து வெளிப்படுத்த முடியாது. ஆனா நாலு பேர் நாலு விதமா கேள்வி கேட்பாங்க, அப்புறம் அடிச்சு உதச்சு வெளியே தட்டிடுவாங்க. ஆமா, அப்புறம் டைவர்ஸ் தான், அப்புறம் போடிமோ அப்படின்னு சொல்லி வெளியே கதவு சாத்திடுவாங்க.
ஆனா அது வரைக்கும் பொறுமையா இருந்து என்ன பண்ணிருக்கிறா, அங்குடைய குடும்பத்துக்குள்ளேயே பல பிரச்சனையை பண்ணி ஏதோ ஒரு பண்ணிக்கின்னு தனி குடுத்தன கூட்டிட்டு வந்துடுறான். அந்த மேனன் ஷைடிய புருஷங்காரன, இவ பேர் வந்து மெஹர் ஜஹான். குடுத்துட்டு வந்தவுடனே ஸ்டார்டிங் வந்தவுடனே ஸ்டார்ட் பண்ணிட்டான். காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி அடிக்கிறது, அப்புறம் தம் அடிக்கிறது. புருஷங்காரன் கேட்டு, என்னடி தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறேன்? நான் அப்படித்தான், இதுக்குத்தான் நான் தனி கொடுத்துறேன் வந்தேன், முடிஞ்சு போச்சா? அப்புறம் என்ன பண்றது, கணவனை வந்து துன்புறுத்துவது, அடிக்கிறது, உதைக்கிறது. பொண்டாட்டி தான் வந்து அடிக்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏதோ சில பெண்கள் வந்து தன் கணவனை அன்பால் அடிப்பார்கள், ஏதோ ஒரு வகையில ஒரு இதா பேசுவாங்க. சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன் கணவன் மேல் கொண்ட அன்பின் காதலின் வெளிப்பாடா நம்ம புதிய பாதை பார்த்திபன் மாதிரி வாடா போடா வாடி போடிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் மீறி இது வந்து சைக்கோத்தனமான ஒரு விஷயம். நம்ம காலையில வீட்டு வேலை செய்யாமல் மற்றபடி குடும்பத்தை கவனிக்காமல் தனி குடுத்தனம்ல, யார் கேட்கறதுக்கு நாதி இல்லை, புருஷன் மட்டும்தான், பிள்ளையும் கிடையாது. ஏன்னா கல்யாணம் பண்ணி 6 மாசம் போன நவம்பர் தானே, நவம்பர் 23 தான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. ஆமா, பலகரமான சித்திரவதை செஞ்சிருக்கிறான். யாரு? புருஷங்கார பொண்டாட்டி இல்லை, பொண்டாட்டி புருஷனை, நல்லா புரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? அடிக்கிறது, புருஷனை அடிக்கிறது, அப்புறம் வந்து தம் அடிச்சுட்டு வந்து அவனோட தகராறு பண்ணுவது, வீட்டுக்குள்ளேயே தண்ணி அடிக்கிறது, இப்படி பண்ணிக்கிட்டே இருந்த சமயத்தில் அவனு சொல்லி சொல்லி பார்த்துருக்கிறான், ஒன்றும் முடியல. அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி, இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணு ரொம்ப சித்திரவதையா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன்னா இஸ்லாமிய மதம் இல்லையா, அவர்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. மற்றபடி வந்து உங்க ஜமாத்துன்னு இருக்குப்பா, அதில் போய் சொல்லி கொண்டான ஏற்பாடை பண்ணிக்கப்பா. போலீஸ் அப்படிதான் சமாதானப்படுத்த முடியும். அப்புறம் தான் அதுக்கு மேல சட்டப்படி வந்தால் தான் செய்வாங்க. இஸ்லாமிய மதம் அவங்களுக்குள்ள தனிக்க சட்டத்திட்டங்கள் இருக்கு. ஜமாத்துல சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கோ அப்படின்னா அவர்லாம் அந்த மேனன் சைடி அப்படிங்கிற அந்த ஆண் வந்து செய்யல. மீண்டும் மீண்டும் இவளுக்கு எவ்வளோ அட்வைஸ் சொல்லி பார்த்துருக்காரு, அவர் திருத்துற மாதிரியும் கிடையாது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஆமா, சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அதையும் மீறி பண்ணக்கூடிய சமயத்து இவனை சட்டம் மீண்டும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். நீ ரொம்ப ஓவரா பண்ண, உண்மையில நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சோடனே இவர் ரொம்ப ஆடி போயிடுறாரு. என்னடா இது இப்படியே போயிட்டு இருந்து நம்ம எப்படி வாழ்க்கை இது நடந்த உண்மைங்க, உண்மை சமாஜமா கட்டுக்கதை நினைச்சிடாதீங்க. அதாவது வந்து உத்தரப்பிரதேசத்துல பிஜ்னோர் பகுதியில் நடந்த ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், இஸ்லாமிய குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஆமா, ஆணை வந்து ஒரு பெண் வந்து துன்புறுத்துறார். அப்புறம் பார்த்துருக்காரு, அவர் ஒன்றும் பண்ண முடியல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் எடுத்துக்கல. அவங்களுக்கு சமாதானம் புருஷன் பொண்டாட்டியில பிரிச்சிட முடியாது, இப்படி சமாதானம் பண்ணி அமைச்சிட்டா அவங்க ஜமாத்துல போய் பார்த்துக்கு பார்த்து சொல்றாங்க.
அதே மீறி வந்து அவர் எவ்வளோ அட்வைஸ் சொல்லிப்பாங்க, அவர் திருந்துற மாதிரி கிடையாது. சரி, இதை இவ்வளோ வந்து ரொம்ப வேகம் எப்படி இருந்தாலும் ஆதாரப்பூர்வமா பிடிக்கணும் அப்படின்னு கான்செப்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவர் சொல்லி அவன் என்ன சொல்றான், உண்மையில நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். இப்ப அன்னைக்கு இப்ப அப்படிதான் சட்டங்களே இருக்குது. ஆமா, ஒரு பெண் சொன்னா உடனே வந்து போலீஸ் வந்துடுவா, தூக்கி போட்டுருவா, முடிஞ்சு போ. கேட்டா அவ வரதட்சணை கேட்டான், அப்படி கேட்டான், இப்படி கேட்டான், சித்திரவதை செஞ்சான், ஏதோ ஒண்ணு பண்ணி இன்னைக்கு பல பெண்கள் அன்னைக்கே நீதிபதியே சொல்லிட்டாங்க. ஆமா, பெண்களை வந்து தங்களுக்கு சாதகமான பல விஷயங்களை சட்டத்திட்டங்களை சாதகமாக வளைத்து கொண்டு பயன்படுத்தி கொண்டிருக்க, குறிப்பாக வரதட்சணை கொடுமை திட்டத்தை அப்படின்னு போட்டு பயங்கரமா பாலியல் கொடுமை அப்படித்தான் எல்லாமே பெண்களே பல விதமா பண்றது. அது ஜெயிக்க முடியாட்டு ஆண் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை தூக்கி உள்ள வச்சாரு, போக்சோ சட்டம் அப்படிங்கிறது. அப்படிதான் இன்னைக்கு பல விதமா போயிட்டு இருக்கு. அப்படி சமயத்துல பார்த்துருக்கிறாரு. என்னதான் அப்புறம் திருப்பி அவன் என்ன சொல்ற, திருப்பி திருப்பி என்ன அட்வைஸ் பண்ணக்கூடிய சமயத்துல நீ என்னதான் சொன்னாலும் சரி அப்புறம் உண்மையில கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்து போட்டு அவன் மிரட்டி இருக்கிறான். இந்த இது மெஹர் ஜஹான் மிரட்டி இருக்கிறான் புருஷங்காரன். அப்புறம் பார்த்துருக்காரு, இவளை வந்து ஆதாரப்பூர்வம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, வீடு ஃபுல்லா ரகசியமா வந்து சிசிடிவி கேமரா செட் பண்ணிடுறாரு, ஒரு மைக்ரோ கேமராஸ்லாம் செட் பண்ணிடுறாரு. செட் பண்ணிட்டு இருக்க சமயத்துல ஒவ்வொரு கொடுமையா பதிவாகுது. அதுல வந்து ரொம்ப மிக கேவலமான ஒரு கொடுமை என்னன்னா, ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி அவரை வந்து புருஷங்கார கட்டி போட்டுறான். அந்த மேனன் சைடிய மெஹர் ஜஹான் கட்டி போட்டுறான். உண்மையில் நடந்த உண்மை சமாச்சாரம், நம்பவே முடியல. கட்டி போட்டு தலைகீழ கட்டி போட்டு அவனை அந்த ஆளை அந்த நிர்வாணப்படுத்தி அவன் ஃபுல் போதை ஃபுல் தண்ணி. ஆமா, எப்படி கட்டி போடுறான்னா அவனுக்கு வந்து பாலில் வந்து போதையை கலந்துடுறான், போதை மருந்து கலந்து அவனை மட்டையாக்கி மயக்கமாக்கி கையையும் காலையும் கட்டி போட்டுறான். இந்த ஏதோ ஒரு சில ஆபாச படங்கள்லாம் காமிப்பான் பார்த்தீங்களா, ஒரு சில படங்கள்லாம் காமிப்பாங்க, அந்த மாதிரி கட்டி போடுறான். ஆம்பளைய பொம்பளை கட்டி போடுறான். கட்டி போட்டு ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு அவனும் பாலில் கலந்து போதை தண்ணி அடிச்சு இவன் என்ன பண்ண தண்ணி அடிச்சுட்டு ஃபுல்லாக தம் அடிச்சுட்டு, ஆமாம், அவனை வந்து கண்ட இடத்துல சூடு வச்சு ஆண்குறியிலையும் சூடு வைக்கிறான். அந்த மெஹர் ஜஹான் மேனான் சைடினுடைய ஆண்குறி, ஆமாம், தன்னுடைய கணவன் என்று பாராமல் ஆண்குறியில சூடு வச்சு அவனை சித்திரவதை. அவன் ஆள் வந்து ஐயோ ஐயோன்னு ஒரே கத்து கத்து, பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் என்ன வைக்க போனான்னு தெரியல. இல்லை, இப்படிப்பட்ட வந்து கதவெல்லாம் சாத்திருப்பாங்க. சாத்திட்டு ரொம்ப இப்படிப்பட்ட இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி உள்ள கேரக்டர்லாம் வந்து நடு மத்திய பகுதியிலும் மக்கள் நகரிலும் வாழ மாட்டாங்க, ஒதுக்குப்புறமா தான் வாழ்வாங்க. அந்த மாதிரி கேரக்டர், இந்த மாதிரி சைக்கோ கேரக்டர்ஸ்லாம் அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆண்குறியை சூட வச்சு அவனை சித்திரவதை பண்ணி ஒன்றும் பண்ண முடியாம அந்த ஆள் கட்டி போட்டாச்சு இல்லையா, கை காலை கட்டி போட்டாச்சு. அப்புறம் அவன் நெஞ்சு பகுதி மேல உட்காந்துக்கிட்டு டம்மு டம்முன்னு குதிச்சு உறவு உண்டா கூட பரவாயில்ல, என்னடா அது கட்டி போட்டு உறவு கொள்றானே, அந்த அளவுக்கு அவன் வெறி பிடித்தவள், செக்ஸ் வெறி பிடித்தவள்னு கூட சொல்லலாம். ஆனா இவன் சைக்கோ, உறவும் கொள்ளல, அவனை போய் சித்திரவதை பண்ணா என்ன கணக்குல வரும்? சைக்கோ கணக்குல தான் வரும்.
கட்டி போட்டு அவன் வந்து என்னுடைய உறவுக்கு ஒப்புக்கொள்ளவில்லை, நான் வந்து அவனை வலுக்கட்டாயமாக உறவு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு செக்ஸ் வெறி பிடித்த பெண்ணாக இருந்திருந்தா கூட ஏதோ ஒரு வகையில் அதை கூட ஒரு பாராட்டணும். ஏன்னா இந்த ஆண் வந்து ஒத்துக்கொள்ளல, அதனால வந்து அப்படி செஞ்சுன்னு கூட தப்பிச்சுக்கலாம். இது அப்படி இல்லை, இது அதை விட கேவலமானது, மிக கொடூரமான விஷயம். ஆமா, கட்டி போட்டு சித்திரவதை தானே பண்றாங்க. ஆண் குறியில சுட வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் இவளை எப்படி தாம்பத்திய உறவுகளுக்கு பிடித்தமானதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆண் குறியில சிகரெட்டால சூடு வைக்கிறார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சமூக வலைத்தளங்கள் இப்ப அப்படி ஒரு வீடியோஸ் வந்து இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அப்புறம் கத்தி கத்தி புடிச்சு கிடிச்சு இது பண்ணி எப்படியோ அவர் வந்து விடிஞ்சு அவ்வளோ போதையில மட்டை ஆயிடுறா, முடிஞ்சு போச்சு. அப்புறம் காலை எந்திரிச்சு போய் ஹாஸ்பிட்டல் இவரே போய் அட்மிட் ஆயிடுறாரு. அட்மிட் ஆகி நல்லா ஆன பின்னாடி அப்புறம் டாக்டர்ஸ் கேள்வி கேட்பாங்க இல்லையா, அது என்ன குறிப்பிட்ட இடத்துல ஆண் குறியில் யார் சூடு வச்சா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. பண்ணக்கூடிய சமயத்துல பதில் சொன்னா தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டை தருவாங்க. இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் மேல ஒரு தவறாக வர வாய்ப்பு இருக்கு. போலீஸார் வந்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நீங்க எப்படிங்க இப்படிப்பட்ட கேசஸ் எல்லாம் நீங்க விட்டு வச்சீங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதான். இன்னைக்கு சாதாரண அப்படி கிடையாது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வெட்டுக்காயங்களோட மற்றபடி ஏதோ ஒரு விஷயத்தோட ஒரு நம்பிக்கை இல்லாத அளவுக்கு இயற்கைக்கு முரண்பட்ட ஒரு காயங்களோட, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமா, வரக்கூடிய சமயத்துல உடனே அவங்களே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. உடனே போலீஸ் அடுத்த வினாடி போலீஸ் வந்துடும், வந்து விசாரிச்சது பின்னாடி சிகிச்சையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆமா, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுவாங்க, சோர்ஸை டக் டக்குன்னு ஃபைல் பண்ணிடுவாங்க. நல்ல விஷயம் தான். அந்த மாதிரி பண்ணக்கூடிய சமயத்துல அப்புறம் போலீஸ்ல வந்து அவர் கம்ப்ளீட்டா சிசிடிவி கேமரா ஆல்ரெடி செட் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, அதனுடைய ஃபுட்டேஜ் எல்லாம் காமிச்சோம்னா போலீஸாரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னடா ஒரு பொம்பளை எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அசந்து போயிட்டாங்க. கற்றாலும் அந்த சிசிடிவி கேமரா பார்த்தா நமக்கெல்லாம் கதி கலங்கிடும். பால்ல போதையை கலந்து அவனை மயக்க மறைச்சுன்னு அவன் கை காலெல்லாம் கட்டி போட்டு இவன் ஃபுல்லா தண்ணி அடிச்சுக்கிட்டு தம் அடிச்சுக்கிட்டு அவனை குத்து குத்துன்னு குத்தி கண்ட இடத்துல சுடு வச்சு, ஆண்குறியில சுடு வச்சு, பிறப்புறுப்புல சுடு வச்சு, பின்புறத்துல சுட வச்சு, அலற வச்சு, அப்புறம் அவளும் மயங்கி போய், ஏதோ உறவு உண்டா கூட பரவாயில்ல, மயங்கி போய் அந்த டிவி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்தா நமக்கே பயங்கரமா இருக்கு. இப்படி ஒரு பெண்ணை வந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேச பிஜ்னோர் பகுதி போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைதிகள் உள்ள தள்ளிட்டாங்க. இல்லை, இந்த மாதிரி பெண்கள்லாம் விடக்கூடாது, இதெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு கேடு. இதை பார்த்து பல பெண்கள் வந்து கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் விட எல்லா பெண்களும் நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, இந்த மாதிரி பல ஆண்கள் இருக்கிறாங்க, செக்ஸ் வெறியனாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான. இவ்வளவு செக்ஸ் ஒரு வெறி பிடித்த பெண்ணா இருந்தா கூட ஏதோ ஒரு வகையில நம்ம வேறு விதமாக கூட பேசலாம். ஆனா சைக்கோ அப்படிங்கிற சமயத்துல இவளுக்கு எதற்கு கல்யாணம் காதல் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? நம்ம இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பெண்களுடைய தவறான போக்கு, பெண்களுடைய தவறான நடவடிக்கை, போதை பழக்கங்கள், தேவையற்ற கலாச்சாரத்தின் வெளிப்பாடு. ஆமா, இவ யார் யார்கிட்ட பாருங்க, இந்த இப்படி இந்த மாதிரி அவ தனி குடித்தனம் பண்ண சமயத்துல பல காதல் தொடர்புலாம் விட இருந்தது. புருஷங்காரன் அதையும் கண்டிச்சிருக்கான். மேனன் சைடி அப்படிங்கிற புருஷங்காரன் கண்டிச்சிருக்கான். நான் தான் புருஷன் இருக்கு, இன்னொருத்தர் எதுக்கு கூப்பிட்டு உட்காந்துருக்கேன் கூட பலவிதமான காதல் கள்ள தொடர்பு இவளுக்கு இருந்திருக்கு. அப்ப இப்படிப்பட்டவ வந்து தனி குடித்தனம் வந்து எதற்காக வாழ்ந்தாள் அப்படிங்கிறத இப்படியெல்லாம் நிலைப்படுத்த வேணுங்கிற விஷயத்துல அவ வந்து தன்னுடைய சைக்கோத்தனத்தை காட்டியிருக்கானா. உண்மையிலே இதெல்லாம் வந்து என்ன கேவலமான விஷயம். அது ஒரு இஸ்லாமிய பெண் இஸ்லாமிய குடும்பத்துல நடந்திருக்கு அப்படின்னா உண்மையிலே இவளையெல்லாம் வந்து ஊரை விட்டு ஒதுக்க வைக்க வேண்டும். போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் ஜமாத்துங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல இவளுக்கு மிக்க பெரிய தண்டனை தரணும். உண்மையிலே இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயமே கிடையாது. ஆமா, அந்த நேரத்தில் இந்த அளவுக்கு ஒரு ஆண் வந்து பொறுத்து கொள்ள வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல வருது. இந்த அளவுக்குலாம் ஒரு ஆண் பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏங்க, ஒரு பெண்ணுக்கே எவ்வளவு தைரியம் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு ஆணுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். ஆனா அதையும் மீறி அந்த மேலன் சைலி அப்படிங்கிற கணவன், அந்த ஆண் வந்து இஸ்லாமிய ஆண் வந்து ரொம்ப பொறுமையா நிதானமா இருந்து, ஏன்னா குடும்ப கௌரவங்கிற கான்செப்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல பல வீடியோக்கள் நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த காலத்து 1960, 70, 80, 90லாம் வந்து ஒரு குடும்பத்தினுடைய கௌரவம் என்பது ஒரு பெண்ணின் கையில் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஆணின் கையில இருக்கு. ஆமா, 2000 என்னைக்கு பிறந்தோ அதுக்கு முன்னாலேயே குடும்ப கௌரவம்லாம் வந்து காத்துல போயாச்சு. பெண் கையில இருந்த கௌரவம் போயிருச்சு, ஆண் கைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஆண்கள் தான் பயப்படுறாங்க. ஆமா, குடும்பம் கெட்டு போயிருமோ, குடும்பம் நாஸ்தியா போயிருமோ, ஆமா நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், குழந்தைகளை காப்பாற்றணுங்கிற அந்த அக்கறை உணர்வு வந்து ஆணுக்கு தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு, ஒரு பெண்ணுக்கு இல்லை அப்படிங்கிறத பகிரங்கமான இந்த மாதிரி சம்பவங்களை அதான் சொல்லுது. அதனால இதை பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து பார்த்து குடும்பம் உஷாரா நடந்துக்குங்க. மற்றபடி வந்து உங்களை சித்திரவதை செய்யக்கூடிய அளவுக்கு ஆண்கள் இருந்தா அது வேறு விதமான கதை. உங்கள் கணவனையே நீங்கள் சித்திரை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறீங்க அப்படின்னா இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் இருந்தாலுமே கூட உங்களுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு எதற்கு கல்யாணம் அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? உண்மையிலே இதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம் இல்லை. இப்படிப்பட்ட பெண்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆமா, இதை போன்ற மேனன் சைடி போன்ற பல ஆண்கள் வந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.